உங்களுக்கு எல்லாம் ஒரு அருமையான கதை சொல்ல போறேன். 1988ல ஒரு சயின்டிஸ்ட் இருந்தாராம். அந்த சயின்டிஸ்டுக்கு கூடு விட்டு கூடு பாயிர மருந்து கண்டுபிடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால பல முயற்சிகள் செஞ்ச அவரு துக்கப்பட்டு, துயரப்பட்டு, துன்பப்பட்டு, வெக்கப்பட்டு, வேதனைப்பட்டு, அவமானப்பட்டு, படாத பாடுபட்டு பல தோல்விகளை சந்திச்சாலும் ஒரு வழியா கூடு விட்டு கூடு பாயிர மருந்து கண்டுபிடிச்சாரு. என்னதான் இவரு பெரிய சயின்டிஸ்டா இருந்தாலும் பொண்ணுங்களை பார்த்தாலே காமத்துல வழுக்கி விழுந்துடுவாரு.
30 வருஷமா கோமால இருக்காரு இந்த பேஷண்ட்டு. 4 வருஷமா நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். இனிமே நீ தான் பார்த்துக்கணும். ஒழுங்கா பார்த்துக்கோ, சரியா?
ம். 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 ம்.
ஏதாவது வேணும்னா சரளா சிஸ்டர் கிட்ட கேட்டுக்க.
ஈ. அ.
இந்த மாதிரி மிஸ்பிஹேவ்லாம் பண்ணக்கூடாது, புரியுதா?
ஆ.
இந்த பேஷண்ட்டை நீ தான் பார்த்துக்கணும், புடி.
ஆ. ம். ஏ. ம். ம். டாடி. ம். மொளை. சிகா. ம். ஆ. ம். ஃபைன். டபால். என்ன கை மூடியா இருக்கு? தும் தும் தும். ம். ம். ஆ. ம். ம். ட்ர். ட்விங். ம். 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 டிக். அ. ம். அச்சச்சோ. அ. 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 ம்.
இது எந்த ஏரியா?
இது கோடம்பாக்கம் சார்.
டி நகர் எப்படி
அது லைட்ஸ் 30 வருஷம் ஆயிடுச்சு.
இங்க ஒரு லேப் இருந்தது.
என்ன சொல்லு?
இது எந்த ஏரியா?
2018.
2018. எந்த ஏரியா? T Nagar, T Nagar, T Nagar எப்படி T Nagar எப்படி
லூசாரி காலங்காத்தால வந்து கடுப்பேத்து.
2018. என்னாச்சு தெரியலையே, ஒன்றுமே ஞாபகம் வர மாட்டுது. 1988 2018.
Hi Rakesh. I love you.
ம்.
இந்த உலகத்திலேயே யாருக்கிட்டையும் இல்லாத நான் கண்டுபிடிச்ச பொக்கிஷம் இருக்கு. இதை வச்சு 2018 இளமையா மாறப்போறேன். ஒரு கல்லுல ரெண்டு மாங்கா. லூசு கூமுட்ட.
யார் நீ? லூசு பையன்.
எனக்கு எல்லாம் தெரியும். அந்த பையனை நீ லவ் பண்றல்ல,
இப்போ என்ன அதுக்கு?
நான் வேணா அவன்கிட்ட பேசி ப்ரொபோஸ் பண்ண வைக்கவா?
நீங்க யாரு? உங்களால எப்படி முடியும்?
என்னால முடியும். நான் யாருன்னு முக்கியமா இல்லை அந்த பையன் வந்து உனக்கு ப்ரொபோஸ் பண்ணணுமா?
அந்த பையன் மட்டும் என்ன ப்ரப்போஸ் பண்ணா போதுங்க.
அப்ப அவன் நாளைக்கு 12 மணிக்கு வந்து உனக்கு ப்ரொபோஸ் பண்ணுவான்.
Oh really? Thank you so much uncle.
I smiled at them and said she told me so. Everybody asked me how I know. I smiled at them and said she told me so. Everybody asked me how I know. I smiled at them and said she told me so. Everybody, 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 everybody. Everybody asked me how I know. I smiled at them and said she told me so. I know. Everybody asked me how I know. I smiled at them and said she told me so. I know.
ஐயோ!
படுபாவி நாசம் பண்ணி வச்சிருக்கான்.
டாக்டர் வலிக்குது டாக்டர்.
குதிரை மாதிரி ஆனும்ல, அப்போ வலிய தாங்கித்தான் ஆகணும். நீ சொல்லுப்பா.
டாக்டர் என்னால சுத்தமா ஒண்ணுமே பண்ண முடியல டாக்டர்.
நீயா? நீ மாசம் மாசம் வந்தா மட்டும் நீ எத்தனை மாத்திரை சாப்பிட்டாலும் மந்திரமே போட்டாலும் இந்த மேட்டர்ல உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
Uncle uncle uncle, 20 வயசுலயே பீஸ் போன பல்பானா சோகத்துல சாகலான்னு போனேன். கடவுளா பார்த்து உங்களை அனுப்பிச்சு இப்படி ஆக்கிட்டீங்களே அங்கிள். அங்கிள், வயசானாலும் தரமா இருக்கீங்க அங்கிள். இதுக்கு எல்லாம் அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். Jimpalakadi Bampa. நினைச்ச வாழ்க்கை யாருக்கும் அமைவதில்லை. ஆனா அமைஞ்ச வாழ்க்கைய நினைச்சது போல் அமைச்சுக்கணும்னா எங்க சொல்லுங்க? Jimpalakadi Bampa.
Super. So முதல்ல நம்ம ஸ்பெஷல் கெஸ்ட் கிட்ட கேட்கலாம். சொல்லுங்க சார்.
டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே இருந்துச்சு படமும்.
Thank you sir.
முன்ன ஒரு சாமியார் ஆடியோ கொஞ்சம் ஃபேமஸாக போச்சு இல்லை, அந்த சாமியார் உருவான கதை அப்படின்னே வச்சிருக்கலாம் போல டைட்டிலு. அவருக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருந்தால் அது இப்படி தான் இருந்திருக்குன்ற மாதிரி நல்லா ஜாலியாக இருந்துச்சு. இந்த லாஜிக்கல் கேள்விலாம் வரவே இல்லை. எப்போது வந்து சுற்றியை வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்காரோ அதிலே வந்து கேட்கணுன்னா எல்லாத்தையும் கேட்கலாம். ஒரு ஜாலியான படமாக இருந்துச்சு. ஏழாவது பாய் ஃப்ரெண்டுன்னு அங்கே வர்றதும் சரி, லாஸ்ட்டாக அந்த மொபைலில் ஃப்ரீஸ் ஆகிற ஃப்ரேம் வரைக்கும் எல்லாமே நீங்கள் ஒன்று முடிவு பண்ணிட்டு அதில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. அது கன்சிஸ்டண்ட்டாக ஃபுல்லாகவே இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக இருக்கும், என்ஜாய் பண்ணேன்.
Thank you sir. Thank you sir.
Congrats for the comment. And முதல்ல வெற்றிமாறன் சார், நீங்கள் சொல்லுங்கள்.
அவர் சொன்ன மாதிரி இதில் லாஜிக்கெல்லாம் எதுவுமே இல்லை, லாஜிக் யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. உண்மைக்கு பக்கத்தில் அப்படின்னு எந்த விதத்துலையுமே இல்லாமல் ஒன்று ட்ரை பண்ணியிருக்கிறீங்க. சிரிப்பு வருது. ஆனால் நம்ம இதுலேருந்து எடுத்துக்க வேண்டிய ஆழமான கருத்து வந்து அதுதான். நமக்கு எது இருந்தாலும் அது நல்லது, அதை நாம் அதை வச்சு நாம் சந்தோஷப்பட்டுக்கணும் அப்படின்றது தான். ஃபன்னாக இருந்தது. Good.
Thank you sir.
Prabhu Solomon sir, உங்கள் கமெண்ட்ஸ்.
ஒன்ஸ் அகேன், நீங்கள் எப்போ அது வந்து வாட்ச் this without லாஜிக்னு முடிவு பண்ணி ஆரம்பிச்சிட்டிங்களோ அது ஒரு ஃபன்னாக பார்க்குறேன், அவ்வளோதான். எஸ்பெஷலி அந்த சாமியாரோட அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனு, அந்த வாய்ஸு, அந்த விஷயங்கள் ஏற்கனவே இப்போ ரொம்ப ஃபேமஸாக ட்ராவல் ஆனதுனால கனெக்ட் ஆக முடிஞ்சுச்சு. ஒரே ஒரு கொஸ்டின் தான் இருந்துச்சு எனக்கு. அது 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 ஏன் கோமாக்குள்ளே கொண்டு போகணும், என்ன ரீசன் என்ன அது?
சார், ஒரு 30 வருஷம் ட்ராவல் பண்ணோம். அவர் இப்போ உள்ள ட்ரெண்டில் வரணுன்றதுக்காக. சரி,
ஏன் இப்போ 2018 அவருக்கு அந்த மருந்தை போட்டு எதையா போட்டு பண்ணி கண்டுபிடிச்சிட்ருக்கலாம்.
இல்லை ஏஜ்டாக காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்
இல்லைப்பா, ஒரு
ஓ,
ஒரு பெரிய
வயசான சயின்டிஸ்ட் அதை கண்டுபிடிச்சாரு, கண்டுபிடிச்சதுக்கப்புறம் மாறணும்னு ட்ரை பண்ணாருன்னு கூட பண்ணியிருந்திருக்கலாம்.
ஆ,
கண்டிப்பாக சார். பட் நான் யோசிச்சது இப்படி யோசித்தேன். ஏன்னா அவருக்கு ஒரு பெரிய விஷயம் கிடைச்ச ஒரு வீக்னஸில் கீழே விழுந்துடுறாரு. திருப்பி அவருக்கு லைஃப் கிடைக்கும் போது அதை ட்ராவல் பண்ணாமல் அவர் திரும்பவும் அதே விஷயத்தை போய் ஃபோக்கஸ் பண்ணி போய் லாஸ் பண்ணுறாருன்ற மாதிரி.
ஓகே ஓகே, ஓவரால் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, என்கேஜிங்காக இருந்துச்சு.